மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் திமுகவின் பலத்தை சிதைக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் தேர்தல் பிளான். அதற்காக திமுகவின் விரலை கொண்டே திமுகவின் கண்ணை கொத்தும் பக்கா ஆபரேஷன் ஒன்றை கையில் எடுத்திருக்கிறார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இது குறித்த எக்ஸ்க்ளூசிவ் தகவல் ஒன்றை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நெருக்கமாக இருக்கும் அரசியல் பார்வையாளர் ஒருவர். கடந்த 2016 தேர்தலில் சுமார் 1% வாக்கு வித்தியாசத்தில்தான் திமுக ஆட்சியை பறிகொடுத்தது. ஜெயலலிதா மறைந்ததும் கட்சிக்கு தலைமையேற்க ஆட்கள் இல்லாததால் அதிமுக உடைந்தது. பின்னர் மீண்டும் சேர்ந்தது. ஆனால் கருணாநிதியோ ஸ்டாலின் என்கின்ற வாரிசை களமிறக்கி விட்டு சென்றதால் அக்கட்சி எந்த சேதாரத்தையும் சந்திக்கவில்லை. கட்சியையும் ஒரு பக்கம் கட்டுக்கோப்பாக நடத்தி கொண்டு மறுபக்கம் கூட்டணி கட்சிகளும் சிதறிவிடாதபடி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். திமுகவுக்கு வெளியே தெரியும் வகையில் ஐபேக் என்கின்ற ஒற்றை நிறுவனம் வேலை செய்கிறது. அதே நேரம் பழனிவேல் தியாகராஜன் தலைமையிலான IT team ஒன்றும், உதயநிதிக்காக ஒரு IT team, இது தவிர கட்சிக்கு ஆதரவாளர்களை நிர்வகிக்க ஒரு IT team என பல்வேறு நிறுவனங்கள் வெற்றிக்காக இயங்கி வருகின்றன. அதே போன்று அதிமுகவிற்கு வெளியே தெரியும் வகையில் சுனில் பணியாற்றி வருகிறார். ஆனால் வெளியே தெரியாத வகையில் எக்ஸ் IPS officer team ஒன்று பணியாற்றி வருகிறது. திமுக கூட்டணியை உடைப்பதுதான் தீர்வு என இரண்டு டீமும் ஆலோசனை தெரிவித்துள்ளது. கடந்த முறை மக்கள் நல கூட்டணி உருவானது போன்று வரும் தேர்தலில் காங்கிரஸ் தலைமையில் ஒரு அணி உருவாக்குவதற்கு சில ஏற்பாடுகள் ரகசியமாக நடந்து வந்தன. இந்த நேரத்தில் தான் ரஜினிகாந்த் அரசியல் வருகை திடீரென்று நிகழ்ந்துவிட்டது. அதே போன்று தமிழகத்தில் குறைந்தது 25 தொகுதிகளில் ஓவைசி நிற்கவும் தயாராகி வருகிறார். இப்போது புதிய வாக்காளர்கள் மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகள் முழுமையாக திமுக பக்கம் விழாமல் தடுப்பதற்கு இந்த இருவருமே போதும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே வேறு ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜியை அமல்படுத்தப் போகிறார்கள். குறுநில மன்னர்கள் போல செயல்பட்டு வரும் திமுக மாவட்ட செயலாளர்களால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொகுதியிலும் பாதிக்கப்பட்ட திமுக புள்ளிகள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். ஓரங்கட்டப்பட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் மற்றும் இந்நாள் நகர ஒன்றிய செயலாளர்கள், உட்கட்சி தேர்தலில் தோல்வியை தழுவியவர்கள், சீட் கேட்டும் கிடைக்காதவர்கள் என இப்பட்டியல் மாவட்டத்திற்கு மாவட்டம் நீள்கிறது. சில இடங்களில் அதிருப்தியில் உள்ள பஞ்சாயத்து தலைவர்களும் இந்த கேட்டகரியில் வருகிறார்கள். இத்தகையவர்கள் குறித்த பட்டியலை சுனில் டீம் தேடிப்பிடித்து எடுத்திருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் திமுகவில் சீட் கேட்கும் நிர்வாகிகள் குறித்த 5 பேர் பட்டியலை ஐபேக் எடுத்திருப்பது போல பாதிக்கப்பட்ட நிர்வாகிகளின் பட்டியலை தயாரித்து வருகிறது இந்த டீம். இனிமேல் எப்போதும் திமுகவில் தங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது என்பது இவர்களுக்கு தெரியும். இவர்களைப் போன்று 234 தொகுதிகளிலும் தொகுதிக்கு 2 முதல் 3 பேரை தேடி பிடிக்கும் வேலை நடந்து வருகிறது. முதற்கட்டமாக மாவட்ட செயலாளர்களால் பாதிக்கப்பட்ட ஐபேக்கின் கேண்டிடேட் லிஸ்டில் இல்லாத ஓரங்கட்டப்பட்ட முன்னாள் எம்எல்ஏக்கள் 25 பேரிடம் பேச்சுவார்த்தை நடக்கிறது என்றவரிடம் திமுக ஆட்சிக்கு வரும் என்கின்ற எதிர்பார்ப்பில் இருக்கையில் எப்படி தலைமையை மீறி போட்டி வேட்பாளர்களாக களம் காணுவார்கள் என்று கேட்டோம். தொடர்ந்து பேசியவர், இதற்கும் உதாரணங்கள் இல்லாமல் இல்லை. 2006 சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் தொகுதியில் வேதரத்தினம் என்பவர் கட்சி தனக்கு சீட் கொடுக்கவில்லை என்பதால் சுயேட்சையாக போட்டியிட்டு 50,000 ஓட்டுகளை வாங்கினார். 2016 தேர்தலில் ஏவா வேலுவுடனான மோதலில் போலூர் தொகுதியில் ஒன்றிய செயலாளராக இருந்த ஏழுமலை சுயேட்சையாக போட்டியிட்டு 27,000 வாக்குகளை பெற்றார். இந்த வாக்குகளை பிரித்ததால் தான் அத்தொகுதிகளில் திமுக தோற்றுப்போனது. பின்னர் அதிமுக ஆட்சி அமைத்ததும் ஏழுமலை ஜெயலலிதா முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தார். இவ்வாறான முன்னுதாரணங்களை எடுத்துக்காட்டிதான் சுனில் டீம் மைண்ட் வாஷ் செய்கிறது. போட்டி வேட்பாளர்களாக நின்று ஓட்டுகளை பிரித்தால் போதும், அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் அக்கட்சியில் முக்கிய பொறுப்பை கொடுக்கிறோம் என்று டீல் பேசுகிறார்கள். திமுகவில் சீட் இல்லை என்பது முடிவானால் சுயேட்சையாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்ய சொல்வார்கள். அதன் பின்னர் அவர்கள் சார்ந்த ஜாதியினர், உறவினர்கள், அவர்களை மதிக்கும் நபர்கள் என குறுகிய வட்டத்தில் பிரச்சாரம் செய்தால் போதும். அவர்களுடைய பிரச்சாரத்திற்கான செலவுகளையும் அதிமுகவே ஏற்றுக்கொள்ளும். இந்த வகையில் தொகுதிக்கு 2500 முதல் 5000 வாக்குகள், 5000 முதல் 10,000 வாக்குகள், 10,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் பெறக்கூடிய செல்வாக்கு படைத்தவர்கள் என தரவரிசைப்படுத்தி இருக்கிறார்கள். தொகுதிக்கு ஏற்ப வேட்பாளருக்கு ஏற்ப ஆட்கள் நிறுத்தப்படுவார்கள். இந்த வகையில் திமுகவின் வேட்பாளர்களை எதிர்த்து நிற்கும் போட்டி வேட்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் சில கோடிகள் வரை செலவு செய்வதற்கு கட்சி தலைமை தயாராக இருக்கிறது. இந்த திட்டத்தை கேட்ட அமைச்சர் பெருமக்கள், நாங்களே அவர்களுடைய தேர்தல் செலவுகளையும் பார்த்துக் கொள்கிறோம், மிகவும் நல்ல திட்டம் என்று பாராட்டியுள்ளனர். பீகாரில் வெறும் 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சி கைமாறி இருக்கிறது. அங்கு பாஸ்வான் கட்சி உள்ளிட்ட கட்சிகளை தனியாக பிரித்து பாஜக களமிறக்கியதால் வாக்குகள் பிரிந்து வெற்றி கிடைத்தது. கிட்டத்தட்ட பீகார் ஃபார்முலாவை தான் தமிழகத்திலும் பாஜக நடைமுறைப்படுத்தும். அதனால் தமிழகத்தில் பலமுனை போட்டி நிலவும். இதனை தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்வதற்கு அதிமுக மிகவும் தெளிவாக திட்டமிட்டு வருகிறது என்று முடித்தார். சரி, இந்த விஷயம் இன்னமும் திமுகவுக்கு தெரியாதா என கேட்டோம். அதிமுகவுக்கு வேலை செய்து வரும் சிலர் திமுகவுக்கும் விசுவாசமாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் மூலம் இந்த தகவல் ஸ்டாலினின் காதுக்கு சென்றுள்ளது. அதனால் தான் பழைய மூத்த நிர்வாகிகளான NKKP ராஜா, வீரபாண்டியாரின் வாரிசுகள் என தேடி தேடி செல்கிறார். ஆனால் அதிருப்தியாளர்கள் தேர்தல் நேரத்தில் தங்களையே வேட்பாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்பார்கள். ஆனால் ஸ்டாலினால் அதை ஏற்க முடியாது. ஏனென்றால் பணம் கொடுத்துத்தான் பலரும் திமுகவில் சீட் வாங்கும் நிலையில் இருக்கிறார்கள். அவர்களை பின்வாங்க சொல்லவும் முடியாது. திமுகவுக்கு பணம் செலவழிப்பதை விட அதிமுகவிடமிருந்து கிடைப்பதை வாங்கிக் கொண்டு தங்கள் பலத்தை காட்டுவதுதான் அவர்களுக்கு நல்லது. அதையே தான் அவர்கள் செய்வார்கள் என்றார். இதே யுக்தியை பயன்படுத்தி அதிமுகவுக்கும் போட்டி வேட்பாளர்களை நிறுத்த திமுக முயற்சி செய்ய வாய்ப்பு இருக்கிறதே என்று கேட்டோம். அப்படி ஆசைப்படலாம். ஆனால் போட்டி வேட்பாளர்களுக்கு கோடியில் பணம் செலவழிக்க வேண்டும், மனமும் வேண்டுமே. அதற்கு திமுக தலைமையும் மாவட்ட செயலாளர்களும் வேட்பாளர்களும் தயாராக இருக்க மாட்டார்கள். அதனால் இது அதிமுகவில் மட்டுமே சாத்தியம் என்று முடித்தார். முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் மாஸ்டர் பிளான் ஒர்க் ஆகுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.